டிசம்பர் ஐந்தாவது நாள் நாள் நிகழ்வுகள். உலக மண் தினம். சர்வதேச தன்னார்வலர் தினம். கிராம்பஸ் not பேய் போன்ற உருவ தினம். சர்வதேச கம்பளி தினம். தேசிய நீல ஜீன்ஸ் தினம். தேசிய உங்கள் குழந்தைகளுடன் தொடர்பு கொள்ளும் தினம். தேசிய உங்கள் குழந்தையுடன் பயணம் செய்யும் தினம். தேசிய சாக்லேட் ஸ்பாஞ்ச் கேக் தினம். தேசிய தடை ரத்து தினம். எஸ். டி. சோமசுந்தரம், தமிழக அரசியல்வாதி, பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது. சரிகா, இந்திய திரைப்பட நடிகை, பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது. தயாநிதி மாறன், இந்திய தொழிலதிபர், அரசியல்வாதி, பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு. கல்கி கிருஷ்ணமூர்த்தி, தமிழக எழுத்தாளர், பத்திரிகையாளர், நினைவு தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு. சுருளி ராஜன், தமிழ் திரைப்பட நகைச்சுவை நடிகர், நினைவு தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது. நெல்சன் மண்டேலா, தென்னாப்பிரிக்காவின் ஒன்றாவது அரசுத் தலைவர், அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவர், நினைவு தினம் இரண்டாயிரத்து பதிமூன்று. ஜெ. ஜெயலலிதா, தென்னிந்திய திரைப்பட நடிகை, அரசியல்வாதி, தமிழக முதலமைச்சர், நினைவு தினம் இரண்டாயிரத்து பதினாறு.